வணக்கம். பழனி விநாயகா ஜோதிடம் MP Aranganathan Gajamukhan astro TV சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம பதிவுகள் போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்று 2024 பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். அப்போ மகரம் வரைக்கும் நம்ம பலன்கள் சொல்லிட்டோம். இப்போ கும்பராசி பலன்கள். அப்போ கும்பராசிக்கு தற்சமயம் குரு பகவான் வர ஜனவரியிலிருந்து 2024 ஏப்ரல் வரைக்கும் குரு அந்த ராசிக்கு 3இல் இருக்கிறார். அப்போ 3 இருக்கிறனால இந்த குரு இப்போ செஞ்சு என்ன செஞ்சிருக்காரோ அதை தொடர்ச்சி செய்வார். அடுத்து குரு 4ஆம் இடத்துக்கு வரப்போறார். 4ஆம் இடத்துக்கு வர்றப்ப கண்டிப்பாக மாற்றம் வரும், தொழில் மாற்றம் வரும், இருப்பிடம் மாற்றம் வரும், பொருளாதாரத்தில் மாற்றம் வரும், கொடுக்கல் வாங்கல மாற்றம் வரும். குரு 4ஆம் இடத்துல அவமானங்கள் வர வாய்ப்பு அதிகம், எச்சரிக்கையாக இருக்கும். அடுத்து குரு 3லேருந்து 4 போயிடறாரா? அடுத்து அவர் எங்கெங்க பார்க்கறாருன்னு பார்க்கணும். அப்போ 2024 மேலிருந்து குரு 4ஆம் இடத்துலேருந்து கும்ப ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்ப்பார். அடுத்து கும்பராசிக்கு 12ஆம் இடத்தை, கும்பராசிக்கு 10ஆம் இடத்தை பார்ப்பார். அடுத்து கும்பராசிக்கு 12ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ குரு 4ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்தையும் அந்த 10ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் குரு பார்ப்பார். அப்ப இந்த இடங்களெல்லாம் கொஞ்சம் மாற்றங்கள் செய்வார். அப்ப 8ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு வர்ற அந்த ஏமாற்றம், இழப்பு, அவமானங்கள் மாறலாம், மாறதுக்கு முயற்சி செய்வாங்க. அடுத்து 10ஆம் இடத்துக்கு வராம தொழிலில் கண்டிப்பாக மாற்றம் வரும், அதில் எந்த சந்தேகம் கிடையாது. அடுத்து 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், விரய செலவுகள் வரும். இதெல்லாம் குரு மேலிருந்து கொடுக்கிற பலன். ஆனால் மேற்குள்ளார குரு அவங்கள கும்மா குத்து குத்துவார். எப்படி என்றால் ஜனவரி டு ஏப்ரல் 2024 அவங்க ராசிக்கு குரு 3ல இருக்கிறார். அப்ப 3ஆம் இடத்துல இருந்து அவங்க ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்ப்பார். அப்ப 7ஆம் இடம் கலத்தரஸ்தானம். அப்ப கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளை அதிகப்படுத்துவாங்க. அதனால கும்பராசிக்காரங்க பாதிப்பாங்க. கணவனாக இருந்தால் மனைவியாலும், மனைவியாக இருந்தால் கணவனாலும் கும்பராசிக்கு பாதிப்பு காட்டும். அடுத்து குரு அந்த 3ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்தை பார்க்கிறார். அடுத்து 9ஆம் இடத்தை பார்ப்பார். 9ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். அப்ப அவங்க அந்த குலதெய்வ வழிபாடு, பூர்வ புண்ணியம், தந்தை வழி உறவுகள் இவங்கெல்லாம் கொஞ்சம் நெருக்கமாக இருப்பாங்க.
ஏப்ரல் வரைக்கும் தந்தையுடைய உறவுகளால் அவங்களுக்கு நன்மை கிடைக்கிற மாதிரி தெரியும். அடுத்து குரு அந்த ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப குரு இப்ப வர ஜனவரிலிருந்து வர ஏப்ரல் வரைக்கும் இந்த மாதிரி 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் குரு பார்ப்பார். அப்ப 11ஆம் இடம் லாபம், ஜெயிக்கிற மாதிரி தோணும். ஆனா குரு அங்க 4ஆம் இடத்துல தோத்துருவாங்க. அப்ப இந்த கும்பராசியில் பிறந்தவர்கள் குருவை, ஏன்னா கும்பராசிக்கு குரு 2 11 குடையவர் 3 4 இருக்கிறார். அப்ப 3ஆம் இடமும் சரி 4ஆம் இடமும் சரி சரியில்லாத இடங்கள் தான் குருவை பொறுத்த அளவில். 4ஆம் இடத்துல கேந்திராதிபதி தோஷம் வர்றாரு. அப்ப எதிர்பாராத பாதிப்பு கொடுப்பார். 3ஆம் இடத்துல இருந்தாலும் சரி 4ஆம் இடத்துல சரி குரு நற்பலனை செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த இடத்துக்குள்ளான பலனை கொடுத்துருவார். 3ஆம் இடம் முயற்சிகள் தோற்கும். 4ஆம் இடம் அவஸ்தைகள் பலனும் சொல்லுவாங்க, நாய்படாத பாடுன்னு சொல்லுவாங்க. 4ஆம் இடத்துக்கு வந்துட்டா குருவோ சனியோ 4 தான் நாய்படாத பாடு பட்டே தீரணும். அப்ப குரு இந்த 2024 கும்பராசிக்கு பெரிய அளவில் மாற்றத்தை கொடுக்க வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் 3ஆம் இடமும் 4ஆம் இடமும் அவர்களுக்கு குரு நன்மையை செய்ய வாய்ப்பில்லை. சரி, அடுத்து ராகு கேது. ராகு வந்து 2 இருக்கிறார். இந்த ஒரு வருடமும் அப்படிதான் இருப்பார். குருவாவது மாறுவார், ஆனால் ராகு கேது மாற மாட்டாங்க. அப்ப ராகு கேது அந்த ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறாங்க. கேது அந்த ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இதுதான் ஒரு மைனஸ். அப்ப கேது 8ஆம் இடத்துல எதிர்பாராத பாதிப்பு வரும். கேது 8ஆம் இடத்துல இருந்தால் தற்கொலை முயற்சி இருக்கும். கேது 8ஆம் இடத்துல இருந்தால் திடீர் பாதிப்பு காட்டும். எதிர்பாராத மரணத்தை செய்ய வாய்ப்பு அதிகம். ஒரு செகண்ட் நேரம் அவர் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு போயிடுவார். 2024 ராகு 2ஆம் இருக்காரு. வாயை கட்டிக்கணும், பேசுறதே பிரச்சனையாயிடும், வாயால் கெட்டு போயிடுவாங்க. அப்ப வாய் வார்த்தைகளை கவனமா விடணும். அப்ப 2ஆம் இடத்துல ராகு இருந்து குரு பார்வை பெறவில்லை. அப்ப கேது மட்டும் தான் பார்ப்பாரு. அப்ப அந்த கேது அந்த 2ஆம் இடத்தை பார்க்கிறாரு. குரு பார்வை இல்லை. சனி வந்து அந்த ராசியில இருக்கார், கும்பத்தில் இருக்கார். அப்ப சனி கும்பத்தில் இருக்கிறாரு, ராகு 2 இருக்காரு. கண்டிப்பா பிரச்சனைகள் வரும். அவங்களுக்கு வந்து மன அமைதி கிடைக்காது.
பிரச்சனைகளை சந்திப்பாங்க. கட்ட பஞ்சாயத்து, காவல் நிலையம், கச்சேரி பிரச்சனை அவங்க சந்திப்பாங்க. அப்ப கும்பராசி சனி ஜென்மசனியா இருக்கிறனாலையும் ராகு இரண்டில் இருப்பதாலையும் கண்டிப்பா பாதிப்பு உண்டு. அவங்களுக்கு சனி திசையோ ராகு திசையோ கேது புத்தியோ நடந்தாலும், சனி திசை ராகு புத்தினாலும் ராகு திசை சனி புத்தி நடந்தாலும் கண்டிப்பா பாதிப்பு உண்டு உண்டு உண்டு. அது எந்த சந்தேகம் கிடையாது. அப்ப இந்த 2024 கும்பராசிக்கு நற்பலன்கள் குறைவுதான். ஆனா எல்லாரும் சொல்றாங்க கும்பராசி அப்படி வரும் இப்படி வரும்னு. என்னை பொறுத்தவரை அப்படி கிடையாது. ஏனென்றால் குருவை விட ராகு கேது வலிமையானவர்கள், சூரியன் சந்திரனை விட ராகு கேது வலிமையானவர்கள். அந்த வலிமையானவர்கள் கும்பராசிக்கு 2லையும் 8லையும் இருக்கிறாங்க. எப்படி போய் நன்மை செய்வாங்க? எப்படி செய்ய விட்டுருவாங்க? அப்போ பொருளாதாரத்தில் பிரச்சனை வரும், தொழிலில் பிரச்சனை வரும், கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை வரும், குடும்பத்தில் பிரச்சனை வரும். அப்ப ராகு 2 இருந்தால் வம்பு வழக்கு, கச்சேரி பிரச்சனை இதெல்லாம் கண்டிப்பா வரும், அவங்க சந்திச்சு தீரணும். அப்ப குரு பார்வையினால ராகு அந்த சனிக்கு 2 இருக்கனால அந்த தன்னைத்தானே அழிச்சுக்குவாங்க. திடீர் மரணம், திடீர் நோய், எதிர்பாராத நோய், இனம் புரியாத நோய் கண்டிப்பா உங்களுக்கு வரும், வந்தே தீரும். அது எந்த மாற்றம் கிடையாது. பூர்வ புண்ணியம் இருந்து குருவுடைய பார்வை இல்ல கிரகங்களிலிருந்து திசை நடத்தினால் பாதிப்பு இருக்காது. குருவோட பார்வை இல்லாம கிரக திசை நடத்தி குருவோட அந்த நட்சத்திரங்களை கிரகங்கள் இல்லாமல் இருந்தா கண்டிப்பா பாதிப்பு அதிகமா இருக்கும். அப்ப கும்பராசியில ராகு கேது கண்டிப்பா கெடுதல் உண்டு. ஏன்னா சனிக்கு ராகு பகை, சனிக்கு கேது வேணா நட்பு, ராகு பகை. ஏன்னா சனி ராகு ஒரே மாதிரி பலன் கொடுப்பாங்க. அப்ப ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது கும்பராசிக்கு கண்டிப்பா கெடுதலான பலனை செய்தே தீரும். அடுத்து சனி அவர் ராசியிலே இருக்கார். அப்ப 2024 முடிவு வரைக்கும் சனி அவர் ராசியில தான் இருப்பார். அப்ப ஜென்ம சனியே நடக்குது. சனி பகவான் நீதிமான், மனக்குழப்பத்தை ஏற்படுத்துவார், தடுமாற்றத்தை ஏற்படுவார், தனக்கு தானே குழி பறிச்சுக்குவாங்க, அந்த குழி அவங்களே விழுந்துருவாங்க, விழுந்து காணாம போயிடுவாங்க. அதை சனி செய்வார். ஏனென்றால் சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படிம்பாங்க. சனி சம்பந்தப்பட்டாவே யாரும் தலையிட மாட்டாங்க. இப்போ வந்து ஜனாதிபதி ஒரு உத்தரவு போட்டாச்சுன்னா சுப்ரீம் கோர்ட் ஒன்றும் செய்ய முடியாது.
பிரதமரை கைது பண்ணக்கூடிய அதிகாரம் ஜனாதிபதிக்கு உண்டு. சுப்ரீம் கோர்ட் நீதிபதியை கைது பண்ணக்கூடிய அதிகாரம் ஜனாதிபதிக்கு உண்டு. அந்த மாதிரி சனி நீதிமான், ஜனாதிபதி, நீதிபதி, பெரிய பதவியில் இருக்கிற மாதிரி. அப்போ அவர் ராசி அவர் இருக்காரு, ரெண்டுல வந்து ராகு இருக்காரு. எப்படி நன்மையை செய்யும்? குரு பார்வை ராகு கிடையாது. ஏப்ரலுக்கு பிறகுதான் குரு பார்வை கேதுவுக்கு வரும். அப்ப இந்த ஜனவரிலிருந்து ஏப்ரலுக்குள்ளேயே நிறைய கும்மங்குத்து கும்பராசிக்கு உண்டு. அதுக்கு பிறகு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கலாம். இருந்தாலும் 2024 கும்பராசிக்கு கண்டிப்பா சிறப்பு இருக்காது, இருக்காது, இருக்காது. இருந்தாலும் அவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா கும்பராசி வந்து பூரட்டாதி நட்சத்திரம் இருக்குது, அவிட்ட நட்சத்திரம் இருக்குது, சதய நட்சத்திரம் இருக்குது. அப்போ அவிட்டம் சதயம் பூரட்டாதியில் பிறந்தவங்க, அவிட்டத்தில் பிறந்தவங்க முருகனை கும்பிடலாம், சதயத்தில் பிறந்தவங்க துர்க்கையம்மனை கும்பிடலாம், பூரட்டாதியில் பிறந்தவங்க சிவனை கும்பிடுங்கள். உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. கும்பராசி இந்த 2004 ஜென்மசனியால் ஒரு அமுத்து அமுத்தியே தீரும். ஏனென்றால் சனி அவருடைய வீடாக இருந்தாலும் அவர் நீதிமான், நேர்மையானவர். ஒருவேளை உங்களுக்கு கிரகதசா வலு இருந்தால் மட்டும்தான் இது தப்பிக்க முடியும். இந்த கிரகதசா வலு இல்லை, ஒரு அமுக்கு அமுக்கியே தீரும் கும்பராசியை. எச்சரிக்கை. நன்றி.